Hello hello hello.
ஓடி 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 ஓடி.
பைக்கை அனுமதிக்காதீங்க, பைக்கை மறிங்க. பைக்கு போச்சுன்னா பந்தயம் நடந்தது. நடுமாடு சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை விழா மேடையிலே பதிவு செய்ய அழைக்கின்றோம்.
இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரர்
நடுமாடு சிறிய மாட்டிற்காக
கேஜிஎஃப் நண்பர்கள். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் வருதுனே. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Pambarampatti S K T Guna அவர்கள். நான்காவதாக தற்பொழுது காட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வர் நினைவாக ரதன்யா சுரேஷ். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் வரம்பு. ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஆ ஓகே ஓகே.
மொத்தம் ஏழு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஏழு வண்டிகள். வேகத்தோட கவனம் போட்டுக்காரு லேசா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன். தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் Virudhunagar Karikkadai member Mareeswaran S K R K G F brother Selva Nendal A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. தற்பொழுது நான்காவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஓடிங்க ஓடிங்க.
அப்படியே போயிருங்க, பைக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாம அதே மாதிரி போங்க. வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. போட்டு கார் லேசா போங்க. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. அவங்க எப்ப மாடு மாறுவாங்க அட்வான்ஸ் வச்சிருங்க நல்லா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணி அஜித். இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் கறிக்கடை member Mariswaran S K R K C F brother Selva Nendal A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன் சரவணன். மாடு பிடிக்கிறா. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. கார் லேசா போங்க, கார் லேசா போனேன். ஏ பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. டி புதுப்பட்டியா கே புதுப்பட்டியா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி.
ஓடி ஓடி.
முதமாடு பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க. அப்படியே உங்களுக்கு என்ன வேணும்? பைக் இங்க வாங்க, முன்னாடி வாங்க. வீடியோ தவிர இங்க யாரும் வரக்கூடாது, பிளாட்டுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். தற்பொழுது இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யாஸ்ரீ. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவரம் ஐயா.
சைடில் மட்டும் வராத, ஆஃப் ஆயிரும் வண்டி, டக்குன்னு ஓரம் கட்டுற மாதிரி இருக்கும். ஓடி ஓடி மாடு வருதுண்ணா, ஓடிக்கணும் ஓடிடு.
ஐந்தாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர். கார்போங்க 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 லேசா பாடுவது கார் லேசா போட்டோம். வீட்டை கொஞ்சம் முன்னாடி வாங்க. முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யா ஸ்ரீ. சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கப்பத்தை சார்ந்த லெனின். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Mathayaanai என்கிற மாசா. பைக் வாங்க அண்ணே, பைக் இங்க வரையில என்ன சொல்றீங்க? காவல்துறை வர சொல்ல முன்னாடி சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி போறது பண்ணது கொடுத்துட்டேன். போறேன் முன்னாடி இடையில பைக் வர முன்னாடி போங்க. சொல்லுங்க கேட்கற போக முன்னாடி. பஸ் ஒதுக்கிங்க. பஸ் கிடக்கு கவனம், சாரதிகள் பஸ் கிடக்கு. பைக் போங்க. மரியாதை சொல்ல கேட்கணும். அப்புறம் மைக்கில் நான் கெட்டவனமா சொல்லுவேன். போறேன் முன்னாடி.
வண்டி போட்டு வண்டி போட்டு.
பஸ் கிடக்குனே, பஸ் கிடக்கு. சாரதிகள் கவனம். கார் லேசா போங்க.
முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சாக்கோட்டை ஒன்றியம் சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சுரேஷ். மூன்றாவதாக Virudhunagar Karikkarai member Mareeswaran S K R K G F நண்பர்கள் செல்வ நேந்தல்.
ஓடி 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 ஓடி
பைக் பைக் கவனம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna.
ஓடி ஓடி ஓடி
Sir லேசா போங்க, பைக் போங்க, மாடு கூட பைக் போங்க. ஐயா தூக்கு ஆளு டக்குன்னு ஒதுக்குங்க. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா.
ஏய்
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள். மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா?
கேமரா உடனே பிரகாஷ்
பதினெட்டாங்குடி மணியா, கம்பத்தல் எலினா, சிங்கிலிபட்டி முருகனா, கே புதுப்பட்டி கணபதியா, kottaiyur கணேசனா? நீண்ட நெடிய போராட்டங்கள்.
வண்டி ஆஃப் ஆகிட்டு வந்துருச்சு.
அந்த பஸ்ஸை ஒதுக்குங்க, அங்கேயே முன்னாடி ஒரு பஸ்ஸை ஒதுக்குங்க. சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு. கார் போங்க, கார் போங்க, வீடியோ வாங்க, கார் போங்க, வீடியோ வாங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சுரேஷ். மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் Virudhunagar member Karikkarai member Mareeswaran S K R K G F நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K C Guna. நான்கு நல்லா அட்வான்ஸா வேக வீடியோ கவனமா வந்துருங்க. எட்டு நாலு அஞ்சு ஆறு பத்து எத்தனை பேர் சேர்த்துக்க வேண்டிய பத்து பேரா? முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் கார்கோட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சுரேஷ். மூன்றாவதாக Virudhunagar Karikkarai member Mareeswaran S K R K G F நண்பர்கள் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Amba Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. தற்பொழுது நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து சாமிகா.
கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் வெள்ளி தார்க்கம்புக்கான பந்தய விழா. முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி அஜி. தற்பொழுது இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா சுரி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Minikkanda S S R Nandakumar, Ambarampatti S K T Guna. Bus ஓரம் ஓட்டுங்க, பஸ் கிடக்கு சாரதி கவனம். ரம்யா பஸ் நல்ல ஓரம் வச்சு பாருங்க. ஓட்டி வருகின்ற கணபதி மருதாணி என்கிற மாசா. தற்பொழுது நான்காவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரர் எஸ் கே ஆர் நண்பர்கள் செல்வ நேர்ந்த வேணா சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. ஏழு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியா. தற்போது நடுமாடு பொடி தாண்டிட்டான். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா சுரேஷ். தற்பொழுது மூன்றாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரர் எஸ் கே ஆர் நண்பர்கள் செல்வ நீண்ட ஏ சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. அற்புதமான ஓட்டு. மரம் மரம் கவனம், சிங்கிள் வெட்டி முருகன் மரம் வளைவுல புளிய மரம் வளைவு கவனமாக வரணும். புளிய மரம் வளைவு கவனம்.
ஓடி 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 ஓடி.
பஸ் பஸ் ஒதுக்குங்க. வளைவுல பஸ் கிடக்கானே. பதினெட்டாம் குடி மணியண்ணே, நடிகண்ணே, சிங்கிலிப்பட்டி முருகண்ணே, வளைவுல பஸ் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் கோபால கார்பரேட்டர் வீடியோ வாங்க. மாடு கூட. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக சுகன்யா ஸ்ரீ சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். பஸ் அடுத்து ஒரு பஸ் கிடக்குது.
மெதுவா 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 தான் மெதுவா தான்.
சாரதிகள் வரிசையா பஸ் கிடக்கு, கவனமா வாங்க. ஐந்தாவதாக அந்த வண்டி ஓடுங்க. ஒரு இடம் பஸ் இல்லைன்னா போய் சுத்திடு, போய் சுத்து, போய் சுத்து, காட்டுல சுத்திடு.
கொடியில் சுற்றிடுவோம். ஆ
வண்டி ஓட்டிக்கிட்டே போயிரு. ஸ்லோ பண்ணக்கூடாது, மாடு திரும்பிடலாம்.
போயிருங்க போயிருங்க, போய் சுற்றிடுவோம். ஏன்னா பைக் நிறையா வருது.
போ போயிருங்க டக்குன்னு போட்டுக்கிட்டு. ஆ அவ்வளவுதான்.
ஓரத்துலேயே வச்சுங்க. சுற்றிடும் சுற்றிடும், பார்த்துக்கலாம்.
போகட்டும்.
அங்கிட்டு போயிரு
தலிக்க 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 தம்பிலா நின்னுக்கங்க, உள்ள மாட்டிக்கிறா நின்னுங்க.
பாசே, கொஞ்சம் முன்னாடி வா.
ஏய் நில்லுங்க, பட்டக்குடி தாண்டியாச்சு நின்னுக்கங்க. அது வெளியில நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
பாசை கொஞ்சம் மெதுவா விட்டுருங்க. மூணு கூட விட்டுருவா.
ஓட்டிக்கிறீங்க எல்லாரும் நல்லா. சிவகங்கை மாவட்டமும் மதுரை மாவட்டம் ஐம்பத்தி நான்கு.
ஓரத்தில் ஓரத்தில் வச்சுங்க. மாடு இருக்கா? ஓகே. அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு அந்த சைடு.
ஓடிங்க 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 ஓடி ஓடிங்க ஓடிங்க.
போமா முடியாதா?
இந்தா போ. ம் என்ன டூர்னா போயிட்டு லைட்டாக ஓடிங்க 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 ஓடி போவேன் நான் லைட்டாக போய்க்கும்.
ஆ போயிடுமா?
பின்னாடி போய் காமிச்சிட்ருவோமா?
ஆ
ஆ
மூன்றாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்சம் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
அப்படியே மொதல் மாட்டு ஓட்டுங்க லைட்டாக வாங்க.
போட்டு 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 கார் போட்டு வேத்திர காட்டிக்கங்க. போட்டு ஓட்டு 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 போட்டு கார் வேதனையில காட்டிக்க மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. பதினெட்டாம் குடி மணி அஜித் ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை member Mariswaran S K R K G F நண்பர்கள் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக.
லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரெவன்யூ கார் போட்டோம்.
விட்டுருவோமா? அப்படியே தனியாக போகட்டும். தனித்தனியாக தான் போகுது. தனித்தனியாக போகட்டும். அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க, போட்டு போட்டும் போட்டு.
வீடியோ வாங்க, கார் போட்டு வீடியோ வாங்க. சென்ட்ரல் வரானே, உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை நிற்குது
காரைக்குடி நாட்டுச்சேரி
பைக் நிறைய. ஓடி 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 போயிடுவோம்மா. பைக்கு நிறையா போகுது. போயிடுவோம்மா, பைக் நிறையா போகுது. ஆ ஓடிங்க ஓடிங்க, போயிடும். பைக் நிறையா போகுது. ஆ போயிருங்க போயிருங்க. அப்படியே வாங்க.
இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் எஸ் கே ஆர் நண்பர்கள் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
அப்படியே சைடில் போங்க. சைடில் சைடில் மாட்டி விடுங்க. ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் பத்து கடை கவனம் வடகடை பின்னுக்கு பத்து கடை நான் லேசா சொன்னேன். அண்ணே ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி யானே இவ்வளவு பைக் போடுறியா கமிட்டி?
ஆ மாட்டேங்குது.
பைக்கை போறீங்க, ரெண்டாம் மாட்டுக்கு முன்னாடி பைக் போடாதீங்க. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பரம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா தமிழர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாகவும் இரண்டாவது ஆண்டு மாபெரும் வெள்ளி சார்கம்புக்கான மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு.
மாடு ஒன்று சேர போகுது. ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை member Mareeswaran S K R K T F நண்பர்கள் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி. வீடியோ கொண்டு அட்வான்ஸ் வாங்க, கார் பேச போங்க. ஓட்டிக்கிறங்க. ஐம்பதாயிரத்தி ஒண்ணு வெள்ளி தார்கம்பு மதுரை மாவட்டத்திற்கா விருதுநகர் மாவட்டத்திற்கா? சிங்கிலிப்பட்டி முருகனா பதினெட்டாங்குடி மணியா? முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் ஸ்ரீ புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய நாள். இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை member Mareeswaran S K R K G F நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை member Mareeswaran S K R K G F நண்பர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக இணைந்து. மூன்றாவதாக சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யாஸ்ரீ. மூணாவது மாடு வர்றதுக்கு பைக்கு ஒதுக்கவே மாட்டீங்களா நீங்க? முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன். கவனம் கவனம் கவனம், பைக்கு பைக்கு அஜித் பைக்கு கவனம். அண்ணா இந்த கம்மாக்கரை நிப்பாட்டி இருக்க பைக்கு வேணுங்கன்னா எடுத்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக டி புது இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன்.
ஓட்டிங்க, முன்னாடி போயிருங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் குணபாலன். பதினெட்டாம் குடி மணி அஜித் ஓட்டமாள். இரண்டாவதாக
போங்க போங்க, பைக் போங்க. அங்க வர்ற வண்டியை நிப்பாட்டிடுங்க. நீ ஆசாரி பண்றதுக்கு அங்கிட்ட வண்டியை மறிச்சிருங்க.
பைக்கில் வருவார்கள் அஞ்சு அனுப்பாட்டு. சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் குணபாலன். இரண்டாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர்
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
S K R K C
அண்ணா பின்னாடி மாடு வருது, நடுவில் மாட்டி ஓட்டிங்கண்ணா, ஓட்டிங்கண்ணே.
போயிரு வீடியோல போயிரு போயிரு. ஓட்டு மணி கோடு இங்க இருக்க ஓட்டியா ஓட்டு முருகன் கோடு இங்க இருக்கல.
பின்னாடி மாடு வருதுண்ணே, கவனம் பண்ணிங்கண்ணே.
கம்பம் பரிசுல ஒரு வண்டி வர தலைகிறார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மீனி.